வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அவுட்டான பிறகுமே கூட பார்த்தீங்க அப்படின்னா கோவத்தினால வந்து களத்துக்கு வந்திருப்பார் rohit sharma. தென்னாப்பிரிக்க மண்ணில் இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையான முதல் டெஸ்ட் கேம் முதல் நாள் ஆட்டம் பார்த்தீங்கன்னா 59 ஓவரோடு வந்து முடிஞ்சிருச்சு. இந்திய அணி தரப்புலேருந்து பார்க்குறப்ப kl rahul மட்டும்தான் 70 ரன்கள் அடித்து not out பேட்ஸ்மேனாக வந்து இருந்திருப்பார். இவருக்கு அடுத்ததாக வந்து virat kohli 38 ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 விக்கெட் கையில் இருக்கிறப்ப இந்தியா வந்து ஆடிட்டு இருந்தாங்க. மழை வந்து குறுக்கிட்டுச்சு. இதனால் வந்து போட்டி வந்து தடைப்பட்டுச்சு. உடனே பார்த்தீங்க அப்படின்னா 59 ஓவரோட வந்து போட்டி வந்து முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவுக்கு வந்திருப்பாங்க. 90 ஓவர் போட வேண்டிய இடத்துல 59 ஓவரோட முதல் நாள் ஆட்டம் வந்து முடிஞ்சிருக்கும். இப்போ இந்த கேமில் வந்து kl rahul வந்து பேட் பண்ணிட்டு இருந்த சமயத்திலே மழை வந்து தூறல் ஆரம்பிச்சிருக்கும். ஸோ மழை வர ஆரம்பித்த உடனே டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஒரு விக்கெட் ரொம்ப முக்கியம். அதுவும் இந்திய அணியில் அடுத்தடுத்து பவுலர் அவுட் ஆகிட்டு இருக்கிறப்ப மழையில் ஆடுறது அப்படிங்கிறது சிரமமாக இருக்கும். அப்போ ராகுல் வந்து போதும் ஆட்டத்தை நிறுத்தலாம், இதோட வந்து ஆட முடியாது அப்படிங்கிற மாதிரி நடுவர்கள்கிட்ட வந்து சொல்லியிருப்பாரு. அந்த சமயம் பார்த்தீங்க அப்படின்னா வாக்குவாதம் வந்திருக்கும். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்து ஃபேவராக நடுவர்கள் வந்து செயல்பட்டிருப்பாங்க. இன்னொரு 4-5 ஓவர் வந்து ஆடுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ தென்னாப்பிரிக்க வீரர்கள் வந்து ராகுல் கிட்ட வந்து அவர் வந்து ஸ்லெட்ஜிங் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவர் ஒருத்தர் மட்டும் தான் அரை சதம் அடித்து தூண் மாதிரி நின்றுட்டு இருந்திருப்பாரு. அப்போ அவரை வந்து சீண்டி எப்படியாச்சும் வந்து அவுட் ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்லெட்ஜிங்லேயும் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. அதே மாதிரி மழையில் வந்து தொடர்ந்து வந்து ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி நடுவர்கள்கிட்ட சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. நடுவர்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபேவர் பண்ணுற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. மழை தூறிக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு சில ஓவர்கள் வந்து வீசியிருப்பாங்க. இதனால வந்து கோபமடைஞ்ச rohit sharma பார்த்தீங்கன்னா மழையில் வந்து ஆடுறது நமக்கு தான் வந்து பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அவர் களத்துக்கே வந்து வந்திருப்பாரு. போதும் மேட்ச் இதோட வந்து நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி rohit sharma நடுவர்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் வந்து பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் போட்டியை வந்து 59வது ஓவரோட வந்து முடிச்சு முதல் நாள் ஆட்டம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நடுவர்கள் வந்து அறிவிச்சிருப்பாங்க. நன்றி.